குக் வித் கோமாளியே வேண்டாம்னு தூக்கி எறிந்த மணிமேகலை வாங்கிய சம்பளம் குறித்து இப்போது சமூக வலைத்தளங்களில் வைரலாகி வருகிறது. குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில் பிரியங்காவுடன் ஏற்பட்ட மோதல் காரணமாக விலகிய மணிமேகலை அந்நிகழ்ச்சிக்காக வாங்கிய சம்பளம் விவரம் தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது. விஜய் டிவியில் கடந்த நாலு ஆண்டுகளாக காமெடிக்கு பஞ்சமில்லாத ஷோவாக ஒளிபரப்பாகி வந்த குக் வித் கோமாளி நிகழ்ச்சி தற்போது சர்ச்சைகளுக்கு பஞ்சமில்லாத நிகழ்ச்சியாக மாறியிருக்கிறது. அந்நிகழ்ச்சியின் ஐந்தாவது சீசன் தொடக்கத்திலிருந்தே பல பிரச்சனைகளில் சிக்கி வருகிறது. ஆரம்பத்தில் வெங்கடேஷ் பட் இந்நிகழ்ச்சியை விட்டு விலகியது மிகப்பெரிய விவாத பொருளை மாறியது. இந்நிகழ்ச்சி கடந்த ஏப்ரல் மாதமும் தொடங்கியது. வெங்கடேஷ் பட்டுக்கு பதிலாக மாதம்பட்டி ரங்கராஜை நடுவராக போட்டு நிகழ்ச்சியை தொடங்கினர். பல எபிசோடுகளை தாண்டி குக் வித் கோமாளி நிகழ்ச்சி தற்போது இறுதி கட்டத்தை எட்டியுள்ளது. இந்நிகழ்ச்சி இன்னும் ஓரிரு வாரங்களில் முடிவடைய உள்ளது. அண்மையில் இதன் அரையிறுதி சுற்று நடைபெற்றது. இதில் வெற்றி பெற்ற பிரியங்கா தேஷ்பாண்டே, சுஜிதா தனுஷ் மற்றும் இர்ஃபான் ஆகியோர் நேரடியாக இறுதிப் போட்டிக்குள்ளும் நுழைந்தனர். அந்த அரையிறுதி சுற்றுக்கான ஷூட்டிங் நடைபெற்ற போதுதான் மணிமேகலைக்கும் பிரியங்காவுக்கும் இடையே மோதல் ஏற்பட்டு இருக்கிறது. இதில் பிரியங்கா தன்னுடைய ஆங்கர் வேலையில் அடிக்கடி மூக்க நுழைப்பதாகவும் அது தனக்கு சுத்தமாக பிடிக்கவில்லை என்று கூறி மணிமேகலை குக் வித் கோமாளி நிகழ்ச்சியிலிருந்து பாதியிலேயே வெளியேறினார். அவரின் இந்த திடீர் விலகலால் சமூக வலைத்தளங்களில் இந்த விவகாரம் விவாத பொருளாக மாறியது. பிரியங்கா நிகழ்ச்சியின் தொடக்கத்திலிருந்தே இப்படிதான் ஆதிக்கத்துடன் செயல்பட்டு வருகிறார் என்று வீடியோ வெளியிட்டு நெட்டிசன்கள் சாடி வருகின்றனர். மறுபுறம் மணிமேகலைக்கு ஆதரவாகவும் ஏராளமான பதிவுகள் வந்தன. இதுவரை மணிமேகலை மட்டுமே விளக்கமளித்து வீடியோ வெளியிட்டு இருக்கிறார். பிரியங்கா தரப்பில் இருந்து எந்தவித விளக்கமும் அளிக்கப்படவில்லை. அவர் தற்பொழுது விடுமுறைக்காக வெளிநாட்டுக்கு சென்றுள்ளதால் இந்தியா திரும்பியதும் விளக்கம் அளிப்பார் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில் முதலில் கோமாளியாக களமிறங்கிய மணிமேகலை கடந்த இரண்டு சீசன்களாகத்தான் தொகுப்பாளினியாக பணியாற்றி வருகிறார். அதன்படி இந்த சீசனில் தனக்கு காசை விட சுயமரியாதை தான் முக்கியம் என வேலையை தூக்கி எறிந்துவிட்டு சென்ற மணிமேகலை குக் வித் கோமாளி நிகழ்ச்சிக்காக வாங்கிய சம்பளம் விவரம் வெளியாகியுள்ளது. அதன்படி இவர் ரூபாய் எழுபத்தி ஐந்தாயிரம் முதல் ஒரு லட்சம் வரை சம்பளமாக வாங்கியதாகவும் சொல்லப்படுகிறது. இது ஒரு எபிசோடுக்கான சம்பளமாக கூட இருக்கலாம் அப்படின்னும் ரசிகர்கள் மத்தியிலும் சொல்லப்படுகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.